IPL தொடரில் வெற்றிகரமான அனைத்து அணிகளுக்கும் இந்த முறை சோதனை காலம் என்றுதான் கூற வேண்டும். 5 முறை சாம்பியனான மும்பை அணி கிட்டத்தட்ட தொடரில் இருந்து வெளியேறுவது உறுதியாகிவிட்டது. இதுவரை 8 போட்டிகளில் விளையாடி அனைத்திலும் தோல்வியடைந்துவிட்டது. எனவே அந்த அணி மீதமுள்ள 6 போட்டிகளிலும் வெற்றி பெற்றாலும் கூட அதிர்ஷ்டத்தால் மட்டுமே பிளே ஆஃப் சுற்றுக்குள் நுழைய முடியும். தற்போது இதே நிலைமை தான் சென்னை அணிக்கும் உருவாகியுள்ளது. ஜடேஜா தலைமையிலான சென்னை அணி பஞ்சாப்க்கு எதிரான போட்டியிலும் தோல்வியடைந்தது. இதனால் வெறும் 4 புள்ளிகளுடன் புள்ளிப்பட்டியலில் 9வது இடத்தில் இருந்து வருகிறது. பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல ஒவ்வொரு அணியும் குறைந்தபட்சம் 14 புள்ளிகள் பெற வேண்டும். அந்த வகையில் சென்னை அணிக்கு இன்னும் 10 புள்ளிகள் தேவை. சிஎஸ்கேவுக்கு மீதம் 6 போட்டிகள் உள்ளது. இதில் அனைத்திலும் வெற்றி பெற்றால் பிளே ஆஃப் வாய்ப்பு பிரகாசமாகும். குறைந்தபட்சம் 5 வெற்றி பெற்றால் கூட மற்ற அணிகளின் புள்ளிகள் மற்றும் ரன்ரேட்டை வைத்து அதிர்ஷ்டத்தால் உள்ளே நுழையலாம். எனவே இனிவரும் ஒவ்வொரு போட்டியும் அந்த அணிக்கு வாழ்வா சாவா போட்டிதான். சென்னை அணிக்கு அடுத்த 6 போட்டிகளும் RCB, Mumbai Indians, Delhi Capitals, Gujarat Titans, Rajasthan Royals ஆகிய அணிகளுடன் நடைபெறவுள்ளது. இதில் அடுத்தாக வரும் மே 1ஆம் தேதியன்று ஐதராபாத் அணிக்கு எதிராக மோதுகிறது.